இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கக்கூடிய வடக்கு மாகாண கிராம அபிவிருத்தி பணிப்பாளர் அவர்களே, வட மாகாண முதலமைச்சர் நீதியரசர் கௌரவ விக்னேஸ்வரன் ஐயா அவர்களே, இங்கு வீட்டிருக்கக்கூடிய உத்தியோகத்தர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, எல்லோருக்கும் எனது வணக்கங்கள். உண்மையாகவே நான் நம்புகின்றேன், வடக்கு மாகாண சபை தோற்றுவிக்கப்பட்டதற்கு பிற்பாடு இவ்வாறான ஒரு கூட்டத்தில் நான் பேசுவதை இட்டு மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்றால் கிராம அபிவிருத்தி என்பது எங்களுடைய ஒவ்வொரு மக்களுடைய அபிவிருத்தியை நோக்கமாக கொண்டது. கிராமங்கள் அபிவிருத்தியை அடைகின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக அந்த மாவட்டம், அந்த நாடு எல்லாமே அபிவிருத்தி அடைகின்றது. ஆகவே யுத்தத்துக்கு பிற்பாடு 5 வருஷம் முடிந்துவிட்ட நிலையில் எவ்வளவோ அபிவிருத்தி பணிகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் அரசாங்கத்தை பொறுத்தவரையில் நாங்கள் வீதிகள் அமைக்கின்றோம், மின்சாரம் கொடுக்கின்றோம், பாடசாலைகள் கட்டுகின்றோம் என்று சொன்னாலும் கூட ஒரு யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசத்தில் ஆயிரக்கணக்கான பெண்கள் தமது கணவர்மாரை இழந்து குடும்ப தலைவிகளாக குடும்பங்களினுடைய வாழ்க்கையை முன்னெடுத்துச் செல்ல முடியாத சூழ்நிலையில் அவர்களுக்கான பிரத்யேகமான திட்டங்களை தீட்டி அவர்களை கௌரவமான ஒரு சூழ்நிலையில் வாழ வைக்க வேண்டிய அரசாங்கம் குறைந்தபட்சம் அவ்வாறு செய்யாமல் இருக்கிறது மாத்திரமல்ல, அவ்வாறு செய்யக்கூடியவர்களை செய்யக்கூடிய மாகாண அரசை அவ்வாறு செய்ய விடாமல் தடை செய்வது என்பதும், மாகாண அரசாங்கத்தினுடைய நிர்வாகத்தை குழப்புவது என்பதும், அந்த நிர்வாகத்தை முழுமையாக நடைபெற விடாமல் செய்வது என்பதையும் இந்த அரசாங்கம் தனது ஆளுநர் ஊடாகவும் தனது புலனாய்வு துறை ஊடாகவும் இராணுவத்தினர் ஊடாகவும் இதனை செய்து வருகின்றது. நான் இங்கு வந்திறங்கிய பொழுதும் கூட நான் கேள்விப்பட்டேன், பல இடங்களில் இராணுவத்தினர் சென்று முறையிட்டிருக்கின்றார்கள், இந்த கூட்டத்துக்கு யாரும் போகக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தினசரி பத்திரிகைகளை கூட விற்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய அளவில் தான் இங்கு ராணுவம் இருக்கின்றது. நீங்கள் பூநகரிக்கு போனால் சில தினசரி பத்திரிகைகளை நீங்கள் வாங்க முடியாது. ஏனென்றால் அந்த கடைக்காரர்கள் மிரட்டப்பட்டிருக்கிறார்கள். பத்திரிகைகள் கூட விற்கப்படக்கூடாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம் என்று நாங்கள் பேசுகின்றோம். ஜனாதிபதி இங்கு வரக்கூடிய எல்லோருக்கும் இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை பற்றி பேசுகின்றார். ஆனால் நாங்கள் எவ்வாறான ஒரு அடக்குமுறைக்குள் உட்பட்டிருக்கிறோம் என்பது நிச்சயமாக உங்கள் எல்லோருக்கும் தெரியும்.
ஆனால் இது எல்லாவற்றையும் மீறித்தான் நீங்கள் இங்கே வந்திருக்கின்றீர்கள். உண்மையாகவே நான் உங்கள் எல்லோருக்கும் தலை வணங்குகின்றேன். இவ்வாறான ஒரு யுத்தம் முடிந்தாலும் கூட இன்னும் ஒரு யுத்த பூமி என்று சொல்லக்கூடிய இடத்தில் இவ்வாறான அடக்குமுறைகளுக்கு மத்தியில் இவ்வளவு பெண்கள் நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய கிராமம், கிராம அபிவிருத்தி, பெண்கள் அபிவிருத்தி, அதில் நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய அக்கறை, ஆகவே அதை நாங்கள் வரவேற்கின்றோம். இங்கு ஒரு சில விடயங்களை மாத்திரம் இங்கே முதலமைச்சர் அமைச்சர்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் ஒரு சில விடயங்களை சுட்டிக்காட்டி நான் விடைபெற விரும்புகின்றேன். முக்கியமாக இந்த கிராம அபிவிருத்தி சபைகள் கிளிநொச்சி மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டம், வவுனியா மாவட்டம் பல அபிவிருத்தி சபைகள் பல லட்சக்கணக்கான ரூபாய்கள் பணத்தை வைத்திருக்கின்றார்கள். பல அபிவிருத்தி வேலைகள் நடைபெறுகின்றன. ஆனால் பல்வேறுபட்ட அபிவிருத்தி சங்கங்களுடைய பல்வேறுபட்ட ஊழல்களும் கூட நடைபெறுகின்றது. நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன், கிளிநொச்சி மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டத்தில் லட்சக்கணக்கான ரூபாய்கள் ஊழல் மோசடிகள் நடைபெற்ற சம்பவங்கள் இருக்கின்றது. ஆகவே நான் இங்கே இருக்கக்கூடிய அமைச்சரையும் உத்தியோகத்தரையும் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், ஒரு ஆடிட்டிங், ஒரு அனுவல், ஒரு வருடாந்த ஆடிட்டிங், இந்த சபைகள் எவ்வாறு இயங்குகின்றன, சபைகள் சரியான முறையில் இயங்குகின்றனவா, சபைகளுடைய கணக்கு வழக்குகள் சரியாக இருக்கின்றதா, இவை தொடர்பாக சரியான நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்க வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த மாதர் சங்கம் கூட நிச்சயமாக உங்களுக்கு இந்த முறை ஒரு பாரிய அபிவிருத்தி கிடைத்திருக்கின்றது. உங்களுடைய இந்த கோழி குஞ்சு நீங்கள் உற்பத்தி செய்வது என்பது அது வெறும் கிளிநொச்சி மாவட்டத்துக்கு அல்ல, நீங்கள் இன்னும் பல மாவட்ட இது எவ்வளவு தூரம் வினைத்திறன் உள்ளதாக, எவ்வளவு தூரம் கட்டுக்கோப்பானதாக, எவ்வளவு தூரம் சிறப்பான முறையில் நீங்கள் இதனை நடத்துகின்றீர்களோ நிச்சயமாக கிளிநொச்சி மாவட்டத்துக்கு அப்பால் சென்று, ஏனென்றால் நாங்கள் எல்லோருமே தென்பகுதியில் இருந்தான் கோழி குஞ்சுகளை இங்கே வரவழைக்கின்றோம். 16 ரூபாய், 20 ரூபாய், சில சமயங்கள் 30 ரூபாய் கோழி குஞ்சுகளுக்கு கொடுத்துத்தான் நாங்கள் கோழி குஞ்சுகளை வேண்டுமென்றோம். இப்ப சில சமயம் கூடுதலாக கூட இருக்கலாம். ஆகவே உங்களுக்கு நிச்சயமாக பெரிய ஒரு மார்க்கெட், பெரிய ஒரு சந்தை இருக்கின்றது. உங்களுடைய கோழி குஞ்சுக்கு பெரிய ஒரு சந்தை இருக்கின்றது. ஆகவே அதை நிச்சயமாக நீங்கள் தனித்து நின்று செய்வீர்கள் என்பதோ கடினமான விஷயம். ஆனால் உங்களால் செய்ய முடியும். உங்களால் நீங்கள் சரியான முறையில் செய்தால் இந்த அமைச்சு மாத்திரம் அல்ல, பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்னும் பல பேர் உங்களுக்கு உதவி செய்ய காத்திருக்கிறார்கள். ஆகவே அந்த வகையில் நீங்கள் நிச்சயமாக ஒரு சரியான முறையிலும் ஊழலற்ற முறையிலும் வினைத்திறனுடனும் இந்த அமைப்புகள் இந்த உருவாக வேண்டும். அது வெறுமனே முழங்காவில் அல்லது கிருஷ்ணபுரம் என்பதற்கு அப்பால், மாவட்டம் என்பதற்கு அப்பால் உங்களுக்கான சந்தை வாய்ப்புகளை உங்களுக்கு இருக்கின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன ஒரு விடயத்தை நான் இங்கே பேச வேண்டும். முக்கியமாக சந்தை வாய்ப்புகள் வெறுமனே இவ்வாறான விடயத்துக்கு மாத்திரமல்ல, விவசாய பொருளாதாரம், முழங்காவில் இருக்கக்கூடிய வாழைக்குலைகளுக்கான சந்தை வாய்ப்பும், முழங்காவிலில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுக்கான சந்தை வாய்ப்பும், சில சமயங்களில் தென்பகுதியில் இருந்து வந்து இங்கு 10 ரூபாய் 15 ரூபாய்க்கு வாழைக்குலைகளை கொள்வனவு செய்கின்ற மிக மோசமான நிலைமைகள் இருக்கின்றது. ஆகவே கௌரவ முதலமைச்சர் அவர்கள் இந்த விவசாய உற்பத்திகளுக்கான சரியான மார்க்கெட்டிங் ஃபெசிலிட்டிஸ், அதற்கான சந்தை வாய்ப்புகளை சரியாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முயற்சிகளையும் தயவு செய்து நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். எவ்வளவு தூரம் நீங்கள் அந்த சந்தை வாய்ப்புகளை உருவாக்குகின்றீர்களோ அவ்வளவு தூரம் விவசாயிகள் நிச்சயமாக இன்னும் மென்மேலும் அவர்கள் முன்னேறி செல்லக்கூடியதாக இருக்கும். மூன்றாவதான விடயத்தை கூறி நான் முடிக்கின்றேன். வவுனியா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்கள் எல்லாமே குளங்கள் நிரம்பிய மாவட்டம். ஆனால் இன்று எந்த ஒரு குளத்திலும் தண்ணீர் இல்லை. உங்களுக்கு தெரியும், இந்த குளத்தில் மிக பெரும்பான்மையான குளங்கள் எல்லாமே கட்டுடைந்து அல்லது அணை இல்லாமல் இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றது. ஆகவே ஒரு குளம் ரெண்டு குளம் என்று பார்க்க ஒவ்வொரு குளமும் ஒவ்வொரு குளத்துடன் தொடர்புடையதாக இருக்கின்றது. இங்கு இருக்கக்கூடிய விவசாய பொதுமக்களுக்கு நிச்சயமாக தெரியும் இந்த பிரதேசத்தில் எவ்வளவு குளங்கள் இருக்கின்றது என்று. ஆகவே ஒரு காம்ப்ரஹென்சிவ் ஆன ஒரு ப்ரொஜெக்ட் முழுமையாகவும் நாங்கள் ஒவ்வொரு குளத்தையும் புனரமைப்பதற்கான ஒரு முழுமையான ப்ரொஜெக்டை போட்டோம். அதை ஒவ்வொன்றாக நடைமுறைப்படுத்துவது எல்லாவற்றையும் உடனடியாக செய்ய முடியாது. 10 வருஷமான ஒரு திட்டமாக கூட இருக்கலாம். அவ்வாறு செய்கின்ற பொழுது பல குளங்கள் புனருத்தாரணம் செய்யப்படும், பல குளங்களில் தண்ணீர் தோன்றும், நிலத்தடி நீர் நிறைவாக இருக்கும், குடிநீருக்கு தட்டுப்பாடு இருக்காது போன்ற பல விடயங்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். நான் இதற்கு முன்பாக முழங்காவில் வந்து இங்கே உள்ள விவசாயிகள் சங்கம் போன்றவற்றுடன் நான் பேசிய பொழுது என்னிடம் அவர்கள் இவ்வாறான சில கோரிக்கைகளை எனக்கும் சொன்னார்கள், முன்வைத்தார்கள். ஆகவே தயவு செய்து மாகாண சபை இவற்றையும் கவனத்தில் எடுக்க வேண்டும். ஒன்றை நாங்கள் திடமாக கூறிக்கொள்வோம், தமிழ் மக்கள் முழுமையான அதிகாரங்களை பெற்று தன்னாட்சியை பெற்று தலைநிமிர்ந்து வாழ்வார்கள்.
ஓம் சார், நான் இங்கே மீட்டிங்கில் நிற்கிறேன். வருவேன் நான், இப்போ வருவேன் சார், அங்கே பள்ளிக்கூடத்துக்கு.
எவ்வளவுதான் அடக்குமுறை இருந்தாலும், இராணுவ புலனாய்வு பிரிவு வந்தாலும், அடக்கினாலும் ஒடுக்கினாலும் கூட நாங்கள் உரிமைகள் பெறுவதை இந்த அரசாங்கத்தால் தடை செய்ய முடியாது. ஆகவே அது ஒரு புறம் நடக்க, நிச்சயமாக நீங்கள் தலைநிமிர்ந்து இந்த மண்ணில் வாழ வேண்டும். அதற்கான ஆரம்ப நடவடிக்கைகள் ஆரம்பித்திருக்கின்றது. அதனை செய்யக்கூடிய முதலமைச்சர், அமைச்சர்கள் அனைவரையும் வாழ்த்தி இங்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.